பிரின்சிபல் மேம் என்ன இப்படி சொல்றாங்க? இப்போ நான் என்னதான் பண்ண போறேன்? இந்த விஷயம் வீட்டில் மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். பிரின்சிபல் மேம் எனக்கு டிசி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சுது அவ்வளோதான். அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்பா இல்லாம என்னை இவ்வளோ தூரம் ஆளாக்கியிருக்காங்க. ஆனா நான் அவங்களுக்கே துரோகம் பண்ணிட்டேனே. இப்போ நான் என்னதான் பண்ண போறேன்? அக்கா கல்யாணம் முடிஞ்சோடனே ஏன்டா ஸ்கூலுக்கு போகலன்னு கேட்பாங்களே, நான் என்ன சொல்றது? என்னை ஸ்கூல்ல இருந்து டிசி கொடுத்துட்டாங்கம்மா அப்படின்னு சொல்ல முடியாதே. பேசாம நம்ம வேலைக்கு போகலாம். எப்போ போல ஸ்கூலுக்கு போற மாதிரியே போய் அங்க போய் நம்ம வேலைக்கு போகலாம். அப்பதான் அம்மாக்கும் தெரியாது. சங்கவி, என்னோட மூஞ்சிலே முழிக்காத சொல்லிட்டியேடி. நீ என் மேல இருக்க கோவத்தை தான் சொல்லியிருப்ப சங்கவி. எப்படியாச்சும் ஸ்கூலுக்கு வந்து உன் மனசை மாத்தலான்னு நினைச்சேன். ஆனா அதுவும் இப்ப போச்சே சங்கவி. எப்படி சங்கவி நான் உன் மனசை மாத்துவேன்? இப்ப நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பவே சங்கவி சொன்னா நான் கேட்டிருக்கணும். எல்லாமே ஏன் தப்பு தான். இப்ப நான் என்ன பண்றது?
மருமகளே வாமா. ம் வர அத்தை. இந்த சார்ல நீ அவ்வளோ அழகா இருக்கம்மா. Thank you அத்தை. என்னங்க மருமகளுக்கு மாலை போடுங்க. அத்தை மாமா நீங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அழகா இருக்கீங்க. Thank you Malini. நீயும் தான் மாலினி அவ்வளோ அழகா இருக்க. எனக்கு மட்டும் இன்னொரு பையன் மட்டும் இருந்தா நீ தான் என்னோட வீட்டு மருமகளா இருந்திருப்ப. போங்க அத்தை. என்னடி எங்க அத்தை சொன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்குமே. நீ டென்த் படிச்சிட்டு இருக்க, அது ஞாபகம் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் நல்லா படி, அதுக்கப்புறம் கல்யாணம் பார்க்கலாம்.
புவனேஸ்வரி ஆர்த்தி எடுத்துரு.
ம் சரிங்க.
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, வாராயோ தோழி.
மருமகளே உள்ள வாமா. மாலினி அக்கா உள்ள கூட்டிட்டு போ. ம் சரிங்க அத்தை. வாங்க மாப்பிள, வாங்க மாமா.
ஆ வரேன் அத்தை.
டேய் அண்ணா, மாமாக்கு மாலை போட்டு விடு. மாலினி மாப்பிள்ளைக்கு ஆர்த்தி எடுமா. ம் சரிங்கம்மா. மாமா.
சொல்லு மாலினி.
என்ன மாமா வேஷ்டி ஷர்ட் போடாம வந்திருக்கீங்க? கல்யாண நாளே வேஷ்டி ஷர்ட் தானே போடணும். நீங்க என்ன மாமா இப்படி வந்திருக்கீங்க?
இல்ல மாலினி, போய் ட்ரெஸ் மாத்தணும்.
ம் சரிங்க மாமா. மாமா அதுக்கப்புறம் இன்னொன்று.
ம் சொல்லு மாலினி.
நான் பெருசானக்கப்புறம் உங்க காலேஜ்ல எனக்கு ஒரு ஒர்க் கொடுத்துருங்க மாமா. என்னாலலாம் ஒர்க்கு கலைஞ்சிட்டு இருக்க முடியாது.
நீ எதுக்கு கவலைப்படுற? உனக்கு இல்லாத ஜாபா? கண்டிப்பா உனக்கு ஒரு ஜாப் இருக்கும்.
Thank you மாமா.
தேங்க்ஸ்லாம் சொல்லாத மாலினி. நீ உங்க அப்பாக்கு thanks சொல்வியா?
மாமா
இங்க பாரு மாலினி, நான் ஒன்னும் அளவுக்காக சொல்லல. நான் உனக்கு வெறும் மாமா மட்டும் இல்ல மாலினி, உனக்கு ஒரு அப்பாவும் நான் தான். நீ அப்பாக்கு தேங்க்ஸ்லாம் சொல்ல மாட்டேல? நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத மாலினி. இந்த மாமா உனக்காக இருக்கேன்.
மாப்பிள்ள.
ஆமா அத்தை, உங்களுக்கு ஒரு மருமகனா இல்லாம ஒரு மகனா இருப்பேன் அத்தை. மாலினிக்கும் கார்த்திக்கும் ஒரு அப்பாவா ஒரு மாமாவா எல்லாமே நான் தான் அத்தை இருப்பேன்.
நீங்க எங்களுக்கு மாப்பிள்ளை கிடைச்சதுக்கு அங்க கொடுத்து வச்சிருக்கணும் மாப்பிள்ள. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள.
அத்தை அழுகாதீங்க அத்தை. அம்மா அழுகாத. என்ன மாலினி அழுதுட்டு இருக்க? மாமாக்கு ஆர்த்தி எடு.
மாமா உள்ள போங்க.
சரி மாலினி.
வணக்கம் ஐயர்.
ஆ வணக்கம்மா. புவனேஸ்வரி பொண்ணு மாப்பிளையும் வர சொல்லு.
ம் சரிங்க ஐயர்.
வணக்கம் ஐயர்.
வணக்கம் ஐயர்.
வணக்கம்மா. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ரெண்டு பேரும் உட்காருங்க. இங்க பாருங்க தேவ் பிருந்தா, நான் சொல்றதை நீங்க சொல்லணும்.
ம் சரிங்க ஐயர். ஹலோ சங்கவி, தமிழ்ச்செல்வி சொல்லுடி. ஏண்டி நீ ஸ்கூலுக்கே வரல? என்னாச்சு? நான் எங்க வீட்டில் மாட்டிட்டேன்டி. என்னடி சொல்ற? ஆமாடி, எங்க அப்பாக்கு தெரிஞ்சிருச்சு. கார்த்திகே சொல்லிட்டா நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்றோன்னு. அதனால எங்க அப்பா ஸ்கூலுக்கே போக வேணாம்னு சொல்லிட்டாருடி. நான் எப்படியோ ஒன் வீக் கழிச்சு தான் வருவேன். ஓ சரிடி. கார்த்திகான ஏண்டி இப்படி பண்றாரு? எதுக்கு அவருக்கு இப்ப தேவையில்லாத வேலை? என்னடி பண்றது? நான் சொன்ன கேட்கவே மாட்டேறான். எங்க அப்பா கிட்ட இருந்து அவனே வாலண்டரி உண்மையை ஒத்துக்கிட்டான். இப்ப பாரு என்ன ஆச்சுன்னு. என்னால ஸ்கூலுக்கே வர முடியல. ஆமா கார்த்திக் வந்தானா? அதுக்காக தாண்டி உனக்கு நான் கால் பண்ணேன். புரியலடி, என்ன சொல்ற? உங்க அப்பா ஸ்கூலுக்கு வந்தாரு. ஆமாடி தெரியும். அவர் ஸ்கூலுக்கு வந்து பிரின்சிபல் மேம் கிட்ட பேசியிருக்காருடி. பிரின்சிபல் மேம் கார்த்திக்கு டிசி கொடுத்துட்டாங்க. அதனால கார்த்திக் ஸ்கூலுக்கே வரதில்லடி. இது எல்லாமே என்னால தாண்டி. இப்ப என்னாலதான் கார்த்திக்னால ஸ்கூல் படிக்க முடியல. ஆமாடி, கார்த்திக் கணக்கு வேற ஸ்கூலும் கிடைக்காதுடி. ஏன்னா கார்த்திக் ஆனா பிளாக் மார்க்கோட ஸ்கூல் விட்டு வெளியே போறாங்க. பிளாக் மார்க் மட்டும் வந்துச்சு எந்த ஸ்கூலையும் சேர்த்த மாட்டாங்க. எல்லாம் என்னால தாண்டி. நான் அப்பவே சொன்னேன், அவன் கேட்டிருக்கணும். நான் வேற அவனை கோவத்தை திட்டிட்டேன்டி, மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு. இப்ப நான் என்ன தாண்டி பண்ணுவேன்? ஏன் சங்கவி நீயும் இப்படி பண்ணி வச்சிருக்க? இல்லடி, எங்க அப்பா இருந்தாரு, எனக்கு வேற வழி தெரியலடி. பைத்தியமா சங்கவி நீ? அப்பா இருந்தா அப்படிதான் பேசுவியா? வண்டியில ஏறி போக வேண்டியதானே? எதுக்கு நீ இப்ப கார்த்திகான மனசை இப்படி கஷ்டப்படுத்திட்டு வந்திருக்க? நான் என்னடி பண்ணுவேன்? இந்த சுச்சுவேஷன் நீ புரிஞ்சுக்கோடி. புரிஞ்சுக்கிற, நல்லா புரிஞ்சுக்கிறேன். நீ தாண்டி அந்த அண்ணா சுரேஷ நீ புரிஞ்சுக்கல. என்னமோ பண்ணுடி, நான் காலை கட் பண்றேன். தமிழ்ச்செல்வி, என்னாலதான் எல்லாமே. கார்த்திக் இப்ப என்னாலதான் ஸ்கூல் படிக்காம போனா. எல்லாமே என்னாலதான்.
தேவ், பிருந்தா கழுத்த தாலி கட்டு. ம் சரிங்க ஐயர். பிருந்தாக்கு குங்குமம் வச்சு விடு. ரெண்டு பேரும் அக்னியை சுத்தி வாங்க.
ம் சரிங்க ஐயர்.
கண்ணி கனியே உன்னை கைவிட மாட்டேன். சத்தியம் சத்தியம்.
தேவ், மெட்டி போட்டு விடு. ம் சரிங்க ஐயர்.
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குலமகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
எப்படியோ நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது. அப்ப நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க ஐயர்.
பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க.